இயக்குனர் அபிலாஷ் ஜி தேவன் இயக்கத்தில் நீனி என்டர்டைன்மெண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் ரூட் நம்பர் செவன்டீன். இப்படத்தில் ஜித்தன் ரமேஷ் கதாநாயகனாக நடித்துள்ளார். ரூட் நம்பர் செவன்டீன் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
டிரெக்டர் அபிலாஷ், எனக்கு அபிலாஷ் அந்த ஃபர்ஸ்ட் பேசின போதே அபிலாஷை ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா ரொம்ப சிரிச்ச முகம் அப்படி. That itself is the first என்ன எனக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக தெரியற ஒரு குவாலிட்டி அது. அண்ட் அந்த trailer is so beautiful and the song is also beautiful. Actually நான் ஜாஸ்தி, I think என்னோட நான் பாடின டைம்ல ஜாஸ்தி இப்படி ஆடியோ லான்ச்சுக்கு போனதில்லை. ஸ்வேதாவோட ஒண்ணுமே நான் போனதில்லை. First time I'm coming. அது mainly for Ouseppachan, because he so special for all of us. எனக்கு அவங்க, he's he's a guru only. எங்களுக்கு நிறைய பாட்டு, அந்த பாடுற டைம்ல நிறைய he has given so much of, என்ன சொல்றது, ஸ்டடி மெட்டீரியல் ஃபார் us அந்த ரெக்கார்டிங் டைம்ல எல்லாம். அண்ட் ஃபார் ஸ்வேதா ஆல்சோ, ஸ்வேதாவோட ஃபிலிம்ஃபேர் அவார்டு ஃபர்ஸ்ட் அவங்களோட சாங்க்கு தான். So welcome to Tamil industry Ouseppetta. Shweta சொன்ன மாதிரி இனி ஒரு அவங்களோட நிறைய படங்கள் வரட்டும், நிறைய ஹிட் சாங்ஸ் கொடுங்க. அண்ட் வேற என்ன, வாழ்த்துக்கள். இந்த படம் பெரிய வெற்றி அடையணும்னு மனசார வாழ்த்துறேன். All the best.